40 யூடியூப் சேனல்களை குருமூர்த்தி உருவாக்கியிருக்கிறான். அதில் இந்த நான் சொன்னல இப்போ இந்த ராவணன், அது ஏகலைவன்.
ம்.
அவனுடைய வேலை என்னன்னா தொடர்ந்து உட்காந்துக்கிட்டு அவன் வேற யாரை பற்றியும் பேச மாட்டான். நாம் தமிழருடைய கிளையாக இருக்கிற யூடியூப்னு சொல்கிறான். அப்போ SEEMAN கேட்கணும், SEEMAN என்ன பண்ணுறான்றதை நாம் வந்து சொல்கிறோம். தொடர்ச்சியாக அவன் வந்து ஒரு பதிவு பண்ணிகிட்டே இருக்கான். SEEMAN என்ன பதிவு பண்ணுறான்னா, தலைவர் திருமாவளவன் யாரெல்லாம் தொடர்ந்து சமூக வலைதளங்களை விமர்சிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அவன் மேடையில் பேச வைக்கிறான். விடுதலை சிறுத்தைகள் வந்து மிகவும் பொறுமையாகவும் அரசியலை உள்வாங்கினாலும் தலைவர் எழுச்சி தமிழருடைய கொள்கை கோட்பாட்டும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வழி தோன்றதுனால இவங்க பேசுறதெல்லாம் அமைதி காத்துட்டு இருக்கிறாங்க, எதுவும் எதிர்வினை செலுத்த மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை,
சார் நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா SEEMAN அவர்கள் வந்து விசிக்கு வந்து அண்ணன் தம்பியா தான் நாங்க பழகுறோம். ஆரம்பத்துல ஒரு தடவை கூட தலித் முதல்வர் திருமாவளவன் அவர்கள் நான் ஆக்குவேன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
அது வந்து ஏமாத்துறதுங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கினா செருப்பால் அடிப்பாங்க, ஒரு 4 நாள் பொறுத்து சங்கினா நண்பன்றான். இவனெல்லாம் ஒரு பேச்சா? நீங்கள் அவனை வந்து எதுலேயுமே எடுத்துக்க முடியாது. இன்றைக்கி ஒரு பேச்சு பேசுவான், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவான். பேச்சில் ஒரு தூய்மையாக இருக்காது, உண்மையாக இருக்காது. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா அவன் பேர் வந்து சைமன். சரி பரவாயில்ல, தமிழ் இல்லை அவர் பேர் சைமனு.
சைமன் SEEMAN தானேங்க பேர்.
அவர் வந்து பேர் மாற்றிட்டார். சைமன்ன்ற பேரை வந்து SEEMAN மாற்றிக்கிறார். எப்போ மாற்றிக்கிறார் அப்படின்னா, இங்கே தமிழராக வேடம் போடணும். அவர் மலையாளி, அது நிறைய பேருக்கு தெரியல அவர் மலையாளின்றது.
இது எப்படி நீங்க சொல்றீங்க அப்படி மலையாளி?
ஆமாம், அவங்க தாத்தா யாக்கோப்பு கேரளாவில் பிறந்தவர்.